ஓம் sakthi பராசக்தி. அன்பு செல்வமே, உனது கவலைகளை, துக்கங்களை, அவமானங்களை, தோல்விகளையும் அத்துணையையும் முழுவதுமாக துடைத்தெறிந்துவிடு. உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் வெற்றிகள் அனைத்தையும் தந்தருள்வேன். ஒரு நாளில் ஒரு முறையாவது ஓம் sakthi அம்மா என்று என்னை அழைத்துவிடு. மனமொன்று என்னை கூப்பிட்டால் உன் வாழ்வில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் அம்மா உனக்கு அருள்வேன். இனி எதை பற்றியும் கவலை கொள்ள தேவையில்லை. நான் உன்னை கவனித்துக் கொள்கிறேன். எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலம்தான். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன் ஜொலித்து வாழப்போகிறாய். இதுவரை நீ கஷ்டப்படுவது அனைத்தும் நாளை உன்னுடைய நல்லதுக்காக மட்டுமே. நான் உனக்காக தயார் செய்து கொண்டிருக்கிறேன் உனது எதிர்காலத்தை. பயப்படாமல் அத்துணையையும் கடந்து வா. போராட்டம் முடியப் போகிறது. மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கப் போகிறது தங்கமே. என் பார்வைக்கு மிஞ்சிய சக்திகள் ஏதாவது உண்டா? நான் உன்னை தினம்தோறும் பார்த்து கொண்டிருக்கிறேன். நிச்சயம் நீ நினைத்தது நடக்கும். காலம் வந்துவிட்டது. உனது கடமைகளை செய்து கொண்டிரு. உனக்கு தேவையானது கிடைக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயம் கிடைக்கும். அம்மாவின் ஆசியோடு உன் வாழ்வில் நீ வெற்றியோடு நிம்மதியோடு சந்தோஷமாக வாழ்வாய். உன் வாழ்க்கையில் வசந்த காலம் துவங்கிட அம்மா அத்துணை விஷயங்களையும் தயார் நிலையில் வைத்துள்ளேன். பெற்றுக்கொள் தங்கமே. உன்னை எப்போதும் நான் பாதுகாப்பாகவே வைத்திருக்கிறேன். என் மீது நம்பிக்கை கொள். அண்ட சராசரத்தையே என்னுள் அடக்கி வைத்திருக்கும் நான் உன்னை எனது பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு விட்டேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாதே. என்ன ஆனாலும் எதிர்த்து நில். துணைக்கு நான் நிற்கிறேன் என்று ஆழமாக நம்பிக்கையோடு எதிர்த்து நில். எதுவும் என்னை மீறி உன்னிடம் நெருங்காது. என்னை மீறி எதுவும் நடக்காது. இதை தீர்க்கமாக நம்பு. நீ துவண்டு போகும் சமயத்தில் எனக்கு துணை இருப்பவள் அகிலாண்டேஸ்வரி என்று உனக்குள் நீயே கூறிக்கொள். புது தெம்பும் புது உற்சாகமும் உன்னுள் பாயும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா. மங்களம் உண்டாகும். ஓம் sakthi.